못된 <목소리도> 말후일요 குரல்ல வரும்போது தான் அதுக்கு ஒரு அழகு ஒரு சிறிய முயற்சி மயிலை பார்த்து ஆட ஆசைப்பட்ட வான்கோழி மாதிரி அவ்வளோதான் இங்கே மறுப்புக்குரிய சகோதரன் செங்குட்டுவன் அவர்கள் வந்து அமைப்பு சாரா ஓட்டுநர்களை பற்றி பேசினார் ஓட்டுநர் டிரைவிங் லைசன்ஸோடு நான் சென்னைக்கு போனேன் ஐம்பது வருஷத்துக்கு மேலே சினிமாவுக்கு போகலான்னு ஆசைப்படுறப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணுவானுங்களே டேய் எங்கள் விஜய் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா நான் என்ன இங்க போன எம்ஜிஆசி மாதிரி ஆயிர முடியுமா அப்ப அவங்கதான் நான் மக்கள் தலைவங்க அந்த எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஆயிர முடியுமா என்ன தான் போற மெட்ராஸ் கேட்டேன் வெட்டி திறந்து உள்ள டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்காட்டு நான் நடிக்க முடியாட்டி கடைசி டிரைவராயிருந்தா இருக்கா வண்டி ஓட்ட தெரியும் எனக்கு எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்கலாம் எனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியும் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ராஜபாபான்னு பேரு ஆறாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ் வரைக்கும் என் கூட தான் படிச்சிருந்தா அவங்க அப்பா ஆட்டோ வச்சிருந்தாரு அதனால திருட்டுத்தனமா அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நானும் ஆட்டோ ஓட்டு போனேன் முதல் முதல் ஓட்டு பழைய ஆட்டோதான் அப்படி ஒரு அமைப்பு சாரா இந்த ஓட்டுநர் சங்கத்து விழாவில் கலந்துகளை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அதுவும் குறிப்பா சகோதரர் செந்திட்டு அவர்கள் பேசின மாதிரி இந்த இறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனைங்க எடுத்துருக்க மாட்டாங்க அப்படியே எடுத்திருந்தாலுமே நான் தொடர்ச்சியா கட்ட முடியாத மாதிரி குடும்பத்துல செலவு வரும் அதனால நமக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுக்கு இன்சூரன்ஸை கட்டி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஏதாவது இழப்பு நேர்ந்தால் தொகையை வழங்கி பண்ணியிருக்காருன்னா அவருடைய கருணை உள்ளத்துக்கு நான் தலைவணங்குகிறேன் நான் எப்பவுமே ஒரு ஊருக்கு போனா ஒரு அமைச்சரை பற்றியோ யாரை பற்றியோ விசாரிக்கிறேன்னா வசதியான ஆளைக்கிட்டு விசாரிக்க மாட்டேன் ஏன்னா அவங்களுடைய சிந்தனைகள் வேறு அவங்க கோடிகளில் லட்சங்களில் பிறந்துக்கிட்டு இருக்கிறவங்க நாங்கள் தான் சினிமா நடிகர்கள் அப்படி தான் இருக்கிறவங்க இந்த மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸை பற்றி இன்னிலே நாங்கள் விலகி வந்துட்டோம் சினிமா நடிகர்களாக இருக்கிற நாங்கள் வந்து விலகி வந்துவிட்டோம் அப்போ எந்த ஊருக்கு போனாலும் நான் நிறைய ஊருக்கு ஷூட்டிங்காக போகிறேன் தெலுங்கு படத்தில் நடிக்கிறேன் ஹிந்தி மலையாளம் எல்லாம் போகிறேன் எப்படி எனக்கு ஒரு கார் வரும் அந்த கார் டிரைவர் கிட்ட தான் கேட்பேன் நம்மளுக்கு தெரிஞ்ச அரகுரு மொழியில் ஆந்திரா போனால் டிரைவர் காரு நமஸ்காரம் பண்ணி எல்லாம் வந்து ஜெகன் கார் கவர்மெண்ட்டு எல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்னு கேட்டால் அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க நல்லா இருக்குதா இல்லையான்னு பழையில போட்டு உடைச்சிருவாங்க ஏன்னா உள்ளுக்குள்ளே தான் பேச்சு நடக்குது அது மாதிரி நான் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வரையில் திருச்சி டிரைவர்கிட்ட அதே மாதிரி திருச்சி இருக்கிற ஒரு சாதாரண மக்கள்கிட்ட கேட்பேன் எப்படி நம்ம அமைச்சர் அன்பு மகேஷ் செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அத்தனை பேரும் வந்து இவங்க மோஸ்டரிக்காக சொல்ல ஓகே சொல்லியிருக்காங்க இப்படி ஒரு அமைச்சர் கருத்து கருத்து ரொம்ப பெருமையான ரொம்ப மகிழ்ச்சி அதே மாதிரி எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஸ்கூல் பாத்தியார் காலேஜ் ப்ரொஃபஸர் இந்த சொந்தக்காரங்க திருச்சி இருக்கு எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கோம் அமைச்சர் கல்வி அமைச்சருடைய செயல்பாடு எப்படி அன்பில் மகேஷுடைய செயல்பாடு எப்படின்னா அவ்வளவு பேர் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது வந்து அவ்வளவுலன்ஸ் இந்த சிலபஸ்ல பண்ணிட்டு நிச்சயமாக தம்பி அன்புரல் மகேஷ் அவர்களின் தலைவர் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற முடிவுக்கு எனக்கு ஆழமா இருக்கு ஏன்னா அந்த இடத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திரவாங்க நிலைமையில நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்வதும் நம்ம கல்வி அமைச்சர் அன்புரல் மகேஷ் சொல்லுவதும் யார் பிரதமர் அவர்கள் கேட்டுத்தான அந்த பாரு இல்ல இல்ல அங்க சொல்ல வேண்டியது இல்ல என்ன அந்த சந்திரபாபு நாயுடு ரிட்டேஷன் தான் இருக்கிறாங்க இல்ல அங்க சொல்ல நமக்காக அங்க அமைச்சர் அவர்கள் அன்புள்ள மகேஷ் அவர்கள் பேசும்போது நார்வே இருந்தார் இந்த பள்ளிகள் ரொம்ப சிறப்பாக செயல்படுறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உலகத்திலேயே நார்வே நாட்டில் தான் ரொம்ப சிறப்பாக செயல்படுது உலகத்துலயே மிகவும் மகிழ்ச்சியான நாடு எதுன்னா அது நார்வே நாடு தான் இப்ப கருப்பு சட்டை போடுறோமோ வெள்ளச்சட்டை போடுறோமோ எல்லாரும் பெரியாருடைய தொண்டர்கள் தான் கடவுள் இருக்கு இல்லைங்கிறது அது அது ஒரு தனி விஷயம் நமக்கு தேவை சுயமரியாதை பகுத்தறி விஷயங்களை விடுதலை இதற்கு தடையா இருக்கிற ஐட்டங்களை எல்லாம் நம்ம எதிர்க்கிறோம் அப்படி பார்த்தா உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடு நார்வே அங்கதான் தான் பெரும்பாலும் நாட்டுகர்கள் இருக்கிறாங்க ஏன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்வு ஒரு சுக வாழ்வு சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வுன்னு சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி அந்த வாழ்க்கையில ஒரு சுகமான வாழ்க்கை அங்கே போய் அந்த நார்வே நாட்டினுடைய சிஸ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து நிச்சயமாக அது அவருடைய வெளிநாட்டு பயணம் வந்து வேடிக்கை பார்க்க போன பயணம் இல்லை தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழ்நாட்டு கல்வித்துறை எல்லோரும் வேடிக்கை பார்க்க வைக்கும் அளவுக்கு ஒரு செயலை செய்வதற்காக அங்கே அவர் போயிட்டு வந்திருக்கார் நிச்சயம் அது நடக்கும் ஏன்னா அவ்வளவு பேர் மிகச் சிறப்பாக அவரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க எப்பவுமே ஒரு மேடைக்கு போனால் அந்த டூரை பற்றி நாலு வார்த்தை நல்லா சொன்ன எல்லாம் கைது நான் அதுக்காக சொல்ல நான் எத்தனையோ கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சி படம் நடத்திருக்கேன் அதுல இரநூறு நாள் ஓடின ஒரே ஒரு படம் வந்து ரெண்டு படம் ஓடிச்சு வாழ்டர் வெற்றிகள் அமைதிப்படை அதில் அமைதிப்படைக்கு விழா கொண்டாடல நம்மால் பெரிய சோழ்ந்தேன் விழா வேற ஒரு பொறுத்து கூட விழா கொண்டாட மாட்டார் எல்லோரும் கேட்க கேட்டாங்க பேங்க அதை நேஷ்னல் அவார்டுக்கு அனுப்பிச்சிருந்தா உங்களுக்கு நேஷனல் அவார்டு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைச்சிருக்குன்னு அப்படிங்கிறாங்க நாங்கள் சந்தேகம் வந்து மனுமண்ணு கிட்ட கேட்டேன் நான் அவரை தலைவரான் கூப்பிட்றேன் தலைவரே அமைதிப்போடைய நேஷனல் அவார்டுக்கு அனுப்பலையே அப்படின்னா அவருக்கு என்ன என்னை விட தீவிரமான தமிழிகள் ஆதரவாக அவர் சொல்கிறாரு தலைவரை நம்மளுக்கு நேஷனலே இல்லை எங்கே போய் அனுப்புறது அவங்க தான் நேஷனல் அப்புறம் அனுப்பல

தந்தை பெரியாருடைய பெட்ரூம்ல இருக்குது இந்த பெரியார் மாளிகை இருக்குது அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரியார் அவர்கள் வந்து அப்ப இருந்த காங்கிரசுக்கு தான் பிரச்சாரம் பண்ணார் காமராஜர் அவர்கள் அப்ப தலைவராக இருந்தார் ஆனால் அந்த அறுபத்தேழு தான் முதல் முறையாக திமுக ஆட்சிக்கு வருது அப்போ அண்ணா கலைஞரவர்கள் அன்பை திருமணிகள் ஐயா அவர்கள் நாவலர் அவர்கள் இலங்கையின் இப்படி சில தலைவர்கள் வந்து எல்லாரும் ஒரே காரில் போறாங்க எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க ஒரே கார்ல போகணும்னா கார் எங்கேயும் ரைட்ல போய் லெப்ட்ல கட் பண்ணி போயிட்டு இருக்குது வீடு எங்க போகுதுன்னு தெரியல கேட்கறாங்க அண்ணா கிட்ட எங்க கார் சத்த சத்தம் எப்படி இருக்குதுங்க வந்து எப்படி போகுது இல்ல வண்டி தெரிச்சு போயிட்டு இருக்கு ஏன்னா எதுதான் தன்னை எதிர்த்து பேசினாலும் பெரியார் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சி எங்கதான் படமாக்கணும் அதுல ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து அண்ணா விமான கலைஞர் தர்மலிங்க அவர்கள் ஒருத்தர் எம்எல்ஏ அவர்கள் வைத்தாங்க அந்த காட்சி ஐயாவோடைய டிப்ளோமெண்ட்டை படமா கூப்பிட்டுது அப்பப்போ நான் ஒரு தீவிர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகராக இருக்கிறதுனால எனக்கு நிறைய பழைய படங்கள் அனுப்புவாங்க அப்ப நிறைய அன்பு தர்மலிங்கனார் ஐயா அவர்கள் வந்து மக்கள் தரத்து கூப்பிட்டு இருக்கிறது கலைஞர்களுடைய ஒன்னா இருக்கிறது பார்த்த அவங்க பார்த்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிற ஒரு துகை மேலே கை போட்டிருக்கிறத பார்த்தா ஏதோ காலேஜில் ஸ்கூலில் படிக்கல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்களோ அப்படி இருக்கு அந்த எப்போ ஃபோட்டோங்கன்னாலும் நான் வந்து அமைச்சருக்கு அனுப்பிவிட்டுருவேன் அவங்க தாத்தா புகைப்படம் வந்து அவ்வளோ படம் எனக்கு வந்துட்டு இருக்கும் எவ்வளோ பெரிய பொராளியாக இருந்திருக்க முடியுங்க அவன் அந்த தருமணி அவர்கள் அந்த காலத்தில் எவ்வளோ அடக்குமுறை ஒடுக்குமுறை சினிமாலேயும் கூட சின்னத்தை சொல்ல முடியாது விஜயபா படத்தில் புதிய வானம் புதிய பூமின்னு பாட்டு இருக்கும் அதுல வந்து உதய சூரியனின் பார்வையில் ஒரு வார்த்தை வரும் அதை சென்சார்ல கட் பண்ணி படத்தில் புதிய வரும் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பின ஒரு பாட்டுல மேடையில் முழங்க அறிஞர் அண்ணா போனால் அது சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்கு பெருவிக்கா போகணுன்னு வரும் அவ்வளவு பெரிய அடக்குமுறைகளுக்கு மத்தியில் எல்லாம் பேரறிஞர் அவர்கள் நாவலர் அவர்கள் பேராசிரியர் கலைஞரவர்கள் அந்தமாதிரி தர்மந்திர ஐய அவர்கள் எல்லாம் வந்து எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருக்காருன்னு தெரியல அந்த அளவுக்கு போராட்டம் நிற்கிறீங்க இப்போ நமக்கு என்னன்னா இப்போ ஒரு இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு வட மாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னாருங்க இந்த தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் மற்ற மாநிலத்துக்கு போட்டி இல்லை தமிழ்நாடு கல்வித்துறைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற கல்வித்துறைக்கும் தான் போட்டி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு எவ்வளோ எவ்வளோ கூர்ந்து கவனிக்கணும் பாருங்கள் நீங்கள் பேசுகிறதில்ல இல்லை உண்மை அருகா அதனால் இப்போ வடநாம வட மாநில தொழிலாளர்கள் இங்கே ஏன் வர்றாங்க அந்த சரியில்லைங்கிறதுக்காக வர்றாங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலேயே நம்ம திராவிட மாடல் திராவிட சித்தாந்தம் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை எப்படி சந்ததி சந்ததியாக இங்கே தான் இருக்க போகிறாங்க உண்மையிலேயே எப்படி இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பிழைக்க போனோம்னா அமெரிக்கா விட்டு வரதில்லை போனால் அங்கே செட்டில்டு தான் லண்டனுக்கு போனால் லண்டனில் செட்டில்டு தான் அதனால அது மாதிரி இந்தியா இருக்கிற வடகிழக்கு மாகாணத்தில் இருந்தும் பீகார் மாதிரி அங்கே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாநிலத்தில் இருந்து வர்றவங்களுக்கு தமிழ்நாடு வந்து அமெரிக்கா மாதிரி நலன் தனியாக தான் இங்கிருந்து கண்டிப்பாக போக மாட்டாங்க அவங்களுக்கு வந்து மரியாதைன்னு என்ன படத்தறிவு செஞ்சேனே என்ன திராமண மாடல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருந்தால் அவங்களோட எப்படி ஒரு ஜென்ரேஷன் கற்றுக்கணும் அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே வந்து ஒரு சின்ன வகுப்பு தான் போதும் சுயமரியாதைன்னு என்ன தன்மானம் என்ன பகப்பறிவு செஞ்சனே என்ன பெண் பெருந்தெடுதலைன்னு என்ன பிறப்பால் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ன அங்கே அவ்வளவு கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் பிறப்பின் அடிப்படையில் நடக்கும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை அப்போ அதையெல்லாம் அவங்களுக்கு எடுத்து எடுத்து உழைத்து இப்படி அந்த காலத்தில் வந்து பேரறிஞர் அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் அன்பு தருமழிங்கி மலையா அவர்களும் மற்றும் நாவலர் பேராசிரியர் எல்லாம் வந்து அப்பெல்லாம் அவங்க வந்து ஈர்த்து வேணும் சம ஏற்றவங்க அவங்க எப்படி அந்த இல்ல இறங்கி பாமர மக்கள் மத்தியில் போய் இந்த சித்தாந்தத்தை கொண்டு போனாங்களோ அது மாதிரி இருந்த மூணு தலைவர்கள் இன்னும் உருவாக போகுது அவங்களுக்கெல்லாம் இந்த சித்தாந்தத்தை கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும் அதில் அவங்களுக்கு புரிஞ்ச முறையில் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி இப்போ அசாம் காரரா அசாமில் பீகாரை சேர்ந்தவங்களா பீகாரில் வேற பெங்காலை சேர்ந்தவங்களா பெங்காலில் ஹிந்தியை ஹிந்தி மட்டும்தான் தெரியுமா ஹிந்தியில் ஒரு ஆளை பிடிச்சி அவங்களுக்கு வந்து பயிற்று வித்து அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் சிந்தனைகளை வடமாநிலத்து தொழிலாளர்கள் மத்தியிலும் நம்ம ஆழமா அது காலங்காலமா அவங்க அவங்க தெரியலை கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களும் நிச்சயமா திராவிட மாடல் ஆட்சி பெருமையா வந்துருவாங்க மூணாவது தலைமுறை எத்தனை தலைமுறை போனாலும் அது அப்படியே வழி வழியா வந்துடும் அப்படித்தான திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு மூணு தலைமுறைக்கு முன்னாடி உருவான இயக்கம் தானே அவங்க தாத்தா காலத்தில் உருவான இயக்கம் வந்து எப்படி வந்து அதே மாதிரி அவங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்ல அவங்க அரிசியம் சித்தாந்தமா அதை இந்த மூட நம்பிக்கையில பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் குறிப்பிட்ட ஜாதியில வசந்தவன் குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த தாழ்ந்தவன் ஆம்பளையா பிறந்த வசந்தவன் பொம்பளையா பிறந்த தாழ்ந்தவன் சொல்லிட்டு எந்த விதமான சலுகைகள் இல்லாத ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு நம்ம எப்படி ஆளா இருக்கோம் அதிலிருந்து இந்த தமிழ்நாட்டு வெளியில் எடுக்கிறது பேருங்கிற தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அறிஞர் தலைவர் அவர்களும் அந்த அந்த இடத்துல தமிழ்நாட்டை அப்படி தனியா எடுத்து போட்டாங்க பாருங்க அதனால ஏற்பட்ட வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கு அப்பத்தான் தெரியும் நாங்க ஏன் நாற்பது நாற்பது அடிச்சு அப்படிங்கிறது எப்படி இப்ப இதையெல்லாம் புரிய வச்சிருந்தோம்னா உத்தரப்பிரதேசி வந்திருக்காங்க அங்கேயும் சமைத்து போய் நீங்க ஒரு தலைமுறை உருவாக்கி சொல்லி கொடுத்து அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கும் பிராமண சித்தாந்தத்தை உருவாகியவர்களால் மட்டும் தான் அப்படி முடியும் அதை செஞ்சுக்கிட்டா அவங்க நம்மளுக்கு அங்கதான் போய் எங்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பட்டப்பழாவும்

யாராச்சும் பிராந்தி பண்ணாங்கன்னா திராவிட இயக்க சித்தாந்தத்தை அசாமிகளுக்கும் பங்காளிகளுக்கும் பீகாரிகளுக்கும் இன்னும் உள்ள மதமாற்று மாணவர்கள் மாணவர் சேர்ந்தவர்களுக்கும் கொண்டு போடுறதுக்கு நான் திராவிட இயக்கத்தின் கருவியாக இருப்பேன் என்று சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த புரட்சி தமிழனுங்கிற பட்டத்தில் உனக்கு உடன்பாடு இல்லை என்ன புரட்சி பண்ணு புரட்சி கொண்டாரு சத்தியராஜன் புரட்சி கொண்டாங்க சில பேர் கொட்டத்துக்கு புரிச்சிட்டாங்க எச்சரிக்கை போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு திராவிட கழகத்துல இனமுரசு கொட்டம் கொடுத்துருக்காங்க அது நியாயமான விஷயம் எப்படி ஒரு பத்திரிக்கை என்னன்னா கொள்கையை முரசொலிப்பது கொள்கையை அடிக்கிறவன் அடிக்கிற இனமுரசு அது நியாயமான ஒரு டைட்டில் அதனால இந்த டைட்டில் ரெண்டு டைட்டில் எனக்கு இருக்குது ஒண்ணு புரட்சித்தமிழ கொஞ்சம் எடுத்துட்டாங்க அவ்வளவுதான் இந்த அமாவாசை கூட வேற ஒரு போயிடு போயிருந்தீங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய தலைவரை கிண்டல் பண்றதுக்கு இந்த அமைதிப்படை அமாவாசையே போட்டி இன்னொரு ரெண்டு முன்னூறு பத்து இருபது வருஷம் ஆகி போச்சுன்னா அம்மா நான் அமைதிப்படையில் நடிச்சது நீங்க அமாவாசைங்க நானும் எங்குமோ அவருதான் அமாவாசை மாதிரி தெரிய கைவச இருக்கிற ரெண்டு பட்டம் பொழுது பரவாயில்ல பட்டம் வந்து மக்களா கொடுத்தாத்த புரட்சி தலைவர் எங்கயாரு ஒரு படத்துல டைலாக் பேசுவார் மக்களா கொடுக்காத பட்டம் நாமளா கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் தம்பன் அதுக்கு பேர் தம்பட்டம் அப்படிங்கிறார் அது மாதிரி தம்பட்டம் நம்மளுக்கு வேலை பட்டம் இருந்தா போதும் ஏன் சொல்றோம்னா இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சிற்றுண்டி போடுறாரு பாருங்க குழந்தைகளுக்கு அது எவ்வளவு அருமையான விஷயம் மதிய உணவு சிற்றுண்டி இருக்குது இதெல்லாம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த சமநிலை மக்கள் மத்தியில வரணும் அப்படின்னா அதற்கு முதல் விஷயம் கல்வி முதல் விஷய கல்வி அதற்குறவு அதற்கு பிறகு வேலை வாய்ப்பு அந்த முதல் விஷயமான கல்விக்கு ரொம்ப தேர்ந்தெடுத்து அழகாக நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் அமைச்சராக போட்டிருக்காரு அவர் நிச்சயமாக நார்வே பயணம் உடையதா இருக்கும் இந்த மாதிரி வட மாநில தொழிலாளர்களுக்கு வந்து அவங்களுடைய விஷயங்களை எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் அதே மாதிரி சகோதரர் செங்குத்தவன் அவர்கள் பேசினார் யிஸ்டர் அவர் அவருடைய பேர் சிங் தானே பாருங்க பிடிச்சிட்டேன் நீங்க பேசும்போது யோசிச்சேன் இந்த யார் யாருந்தாலும் யார் யாருந்தாலும் சிங்கல் ஒண்ணு குடிச்சிட்டேன் குஷ்வந்த் சிங் வந்து மிகப்பெரிய அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர் அவர் வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞரை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்காருன்னா நான் வியந்து போற விஷயம் என்ன தெரியுங்களா முத்தமிழ் அறிஞரை பத்தி அவர் பதினாலு வயசுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துகிட்ட ஒரு ஆண்ட்ராயர் போட்டு ஒரு பையன் ஒரு அரை பிரவசர் போட்டு ஒரு பதினாலு வயசு பையனுக்கு நம்ம இந்திய ஊர்வலம் போனா நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம சிஎம் ஆகும் முதலமைச்சராக இருக்கோ அப்படிங்கிற கனவு துணியிருக்க வாய்ப்பு இல்லை நியாயமான கொள்கை தந்தை பெரியார் காட்டுற மலையும் பேரறிஞர் அண்ணா காட்டுறவரையும் நியாயமான மழை தெரிஞ்சுட்டு ஒரு பதினாலு வயசு ரோட்ல இறங்கி போராடுறான்னா எப்படி ஒரு போர் மணும் அமைச்சர்கள் அவருக்கு நடந்ததெல்லாம் வந்து இப்போ ஒரு புத்தக அறிஞரை பத்தி ஒரு இது நடத்துறாங்க அமைச்சர் சேகர்பாபா அவர்கள் காட்டினாங்க அவ்வளவு பிரமாணம் இருக்கிறார் அவ்வளவு பெரிய தியாகங்கள் அவ்வளவு பெரிய போராட்டங்கள் பண்ணி அந்த முற்றம் அறிஞரை எனக்கும் தெரியுங்கிறத விட அவருக்கு என்ன தெரியும் சத்யராஜன் கூப்பிட மாட்டார் சத்யம் கூப்பிடுவாரு எனக்கும் அவருக்கு இருக்கிற பழக்கத்தை சொன்னால் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டு போல அவ்வளோ விஷயம் காலை வந்து ரெண்டு படத்தில் நடித்தேன் அதை நடிச்சு ஜோ வந்து அவ்வளவு காமெடியா நாங்கள் வந்து பேசியிருக்கோம் யாராவது எழுந்திருந்து பார்த்தாங்கன்னா ரெண்டு விஷயம் எப்படி இவ்வளவு முறை தலைவர் வந்து ஒரு சாதாரண உட்காந்து சரிக்கு ஜோக் அடிச்சுட்டு இருக்காரு காமெடி பண்ணிட்டு திரும்ப போக போது இவனாவது ஒரு பொறுப்பை அடக்க மாட்டா இவனும் ஒரு கூட சேர்ந்துட்டு ஜோக் அடிச்சிட்டு இருக்கிறான் அளவுக்கு அந்த காட்சி இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கிளாஸ்மேட் மாதிரி பழகிடுவாருங்க அதுதான் அவருடைய சிறப்பு இப்படிப்பட்ட ஒரு அரிய ஒரு அரிய அறிஞர் வந்து சென்ஸ் ஆகிய ஒரு ஸ்பான்டான

உள்ள வந்து அந்த சித்தாந்தம் அந்த ஐடியாலஜி தெளிவா இருக்கு அதை வந்து தந்தை பேசிவிட்டார் மகன் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இளம் அமைச்சர்கள் அவர்கள் மகேஷ் மாதிரி வந்து கூட அந்த அதுதான் வந்து இருக்க இந்தியா முழுக்க ஒரு சிறப்பான ஆட்சி நடக்கிறதுக்கு காரணம் இந்த மேடையில வந்து கலந்துகிறதுல வந்து எனக்கு தயக்கமே இல்லை இது கட்சி மேடைன்னு நினைச்சாலும் சரி கட்சி மேடை இல்லைன்னு நினைச்சாலும் சரி இது வந்து பெரியார் மேடை அரியாரின் மேடை அண்ணாவின் மேடை விப்பம் நெருங்கிற கலைஞரின் மேடை தளபதி சாமியின் மேடை அந்த பொருளிய இதயத்தில் ஏற்றுக்கொண்ட அன்பு பர்மரந்தம் அவர்களின் மேடை அன்பு கொல்லவனுடைய அவர்களின் மேடை அன்பின் மகேஷன் அவர்களுக்கு மேடம் அவ்வளவுதான் இப்படிப்பட்ட எனக்கு ஒரு பொருமையை எனக்கு ஏற்படுத்தி போட்டுக்கோங்க தம்பி ஏன்னா மாஞ்சனங்க அமைச்சர்னு சொல்றதோட தம்பியதாக கூறுவேன் அதுதான் திராவிட முன்னேற்ற காலத்தினுடைய சிறப்பை அண்ணா தந்தைக்கு ஆள ஆனால் தம்பி அன்பர் மகேஷுக்களுடைய நஞ்சானந்த நன்றியை கூறிக்கொண்டு விடை நன்றி வணக்கம்